Hi dears, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் தான். செம்ம சூப்பராக இருக்கும். கிறிஸ்மஸ்க்கான செம்ம அழகான கலெக்ஷன். இந்த கலெக்ஷன்லேருந்து வெளியில் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். முந்நூறுலேருந்து நானூறுரூபா கேரண்டியாக சொல்லுவேன், எக்ஸ்ட்ராவாக தான் இருக்கும். நம்மளோட ப்ரைஸ் ஹோல்சேல் ப்ரைஸ்லாம் கொடுக்குறோம். ஸோ இது ஆல்ரெடி லைவாக கொடுத்துருந்தேன். நிறைய பேருக்கு வந்து வருத்தம், லைவ் எங்களால் அட்டன் பண்ண முடியல, நாங்கள் வந்து ஆஃபீஸில் இருக்கிறோம், எப்படிங்க லைவ் அட்டன் பண்ண, லைவ்ல உள்ளவங்களுக்கு ஒரு ரேட் சொல்லியிருக்கீங்க இந்த வீடியோவில், லைவ் அட்டன் பண்ணாதவங்களுக்கு ஒரு ரேட் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு அதே லைவ் ரேட் கொடுக்குறேன். ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட்ல I love Joy design கொடுத்துருங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க கலெக்ஷன்ஸ்குள்ளே போயிடலாம். ஒவ்வொரு சைஸாக சொல்கிறேன், சைஸ் பார்த்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் சைஸ் எதுவோ அதையே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சைஸ் வந்து சைஸ் இஷ்யூஸ்க்காக ரிட்டர்ன் ஆப்ஷன் கிடையாது, அது மெயினாக சொல்லிட்டேன். சூப்பரான இது ஒரு sharara set model. So centre slit கொடுத்துருப்பாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாகவே சீக்வன்சி ஒர்க் அண்ட் இந்த மாதிரி மிரர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க, செம்ம அழகாக இருக்கும். ஸோ இந்த பேட்டர்ன் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. உள்ள ஃபுல்லாகவே இன்டர்லாக் ஸ்டிச்சஸ் இருக்கும். என்னடா ரொம்ப சன்னமாக இருக்குது இப்படி தெரியுது அப்படின்லாம் நீங்கள் நினைக்கலாம். இதுதான் ட்ரெண்டிங்கு. அதாவது இந்த இடம் வரைக்கும் லைனிங் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே இந்த மாதிரி பேண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வித் லைனிங்கோட ஜார்ஜெட் ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கா. ஸோ இந்த மாதிரி வந்துடும். இங்கேருந்து இங்கே ஸ்டார்ட் ஆகும், இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். அண்ட் இங்கே ஒரு ஷாலும் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி சூப்பரான ஒரு கிராண்ட் வியர் வந்து சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எம் சைஸஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் அன்னைக்கு லைவ்ல கொடுத்த rate nine fifty rupees, same அதே நைன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுக்குறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் தௌசண்ட்க்கு மேலே எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் இந்த வீடியோக்காக மட்டும் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அடுத்தது அதுலேயே உங்களுக்கு அழகான ஒரு இது எல்லோவும் கிடையாது க்ரீனும் கிடையாது, ஒரு மாதிரி க்ரீனிஷ் எல்லோ மாதிரி செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கு உங்களுக்கு பேண்ட் அண்ட் ஷால் வந்திருக்கு. செம்ம யூனிக் பேட்டர்ன். ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம், உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுலேயே உங்களுக்கு ஒயிட் கலர் அவைலபிளாக இருக்குது பாருங்க. சூப்பரான ஒயிட் ரொம்ப அழகாக இருக்குது. வாவ், கிறிஸ்மஸ்க்கு தேடிட்டு இருந்தவங்க இதெல்லாம் மிஸ் பண்ண மாட்டீங்க. யூனிக்கான ஒயிட்டுங்க. ஸோ மிஸ் பண்ணிடாண்டா, சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. நைன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே உங்களுக்கு த்ரெட் ஒர்க் தான். டாப்பு ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க்கு தான். நல்ல ஒரு ரயான், ப்ரீமியம் ரயான் யோக் ஃபுல்லாக இந்த த்ரெட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த த்ரெட் எல்லாமே நல்ல மொ நல்லா சூப்பராக கையில் கொடுத்த மாதிரி சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அண்ட் பீட் ஒர்க்கு இந்த டாப்போட எட்ஜ் வரைக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டாப்போட எட்ஜ் வரைக்கும் இந்த மாதிரி அழகாக லேஸ் ஒர்க் கொடுத்து செம்ம அழகாக கிராண்டாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்லீவ்லேயும் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாட்டம் பார்த்தீங்க அப்படின்னா பாட்டம்லேயும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ பாட்டமோட லென்த்து தேர்ட்டி எயிட்லேருந்து ஃபார்ட்டி இன்ச்சஸ் இருக்கும். அண்ட் செமையான இந்த பேட்டர்னோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன். லைவ்ல என்ன ரேட் கொடுத்தோனோ அதே தான். சைஸ் வந்து தேர்ட்டி எயிட் மட்டும் தான் இருக்குது. இப்போ நான் காமிக்கிற எல்லாமே தேர்ட்டி எயிட் மட்டும் தான் இருக்குது. ஸோ இந்த பீஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பீஸ். அதாவது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஸோ பேக் சைடு இது இங்கே பாருங்க, ஃப்ரண்ட் சைட் பார்த்தீங்கன்னா கேன் கேனோட உங்களுக்கு ரொம்ப அழகாக ஃபுல் ஒர்க்கு. ஸோ இந்த ஒர்க்குக்காகவே நீங்கள் வந்து ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுத்து வாங்கலாங்க. ஸோ can can பார்த்துட்டு வாங்க. இந்த பாருங்க, லைனிங் அண்ட் can can, அதுக்குள்ளேயும் லைனிங். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு லேயர் பை லேயராக ஒரு பா பால் கவுன் ஆட்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான இந்த கலர் காம்பினேஷன் செம்ம யூனிக்காக இருக்கும். இங்கே வந்து பிரின்சஸ் கட் கொடுத்துருக்காங்க, பேடட் கொடுத்துருக்காங்க. அது போக இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஷால் நல்ல ஒரு நீட்டாக அண்ட் எலிகண்ட்டாக நெட்டில் ஷாலும் கொடுத்துருக்காங்க. செம்மையான இந்த கலெக்ஷனோட ப்ரைஸ் காஸ்ட் என்ன ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. சைஸ் தேர்ட்டி எயிட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வித் லைனிங்கோட செம்ம சாஃப்டாக இருக்கும். இது ட்ரெஸ் வந்து வெயிட் நூறு கிராம் கூட வராது, அந்த அளவுக்கு வெயிட்லெஸ் ஃபேப்ரிக். செம்மையான ஒரு பேட்டர்ன். ஸ்லீவ்லேயும் இந்த மாதிரி ஃபுல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த இடம் ஒரிஜினல் மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பேனிக்கு கலர் செம்மையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் காஸ்ட் பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் டபுள் நைனுக்கு கொடுக்குறோம். சைஸ் தேர்ட்டி எயிட் மெஷர்மெண்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஏலைன் பேட்டர்ன் ஆட்டும் உங்களுக்கு களி டைப், அதாவது பேனல் பேனலாக கொடுத்துருப்பாங்க. சிக்கன் கறி ஒர்க்கு. இது ஃபுல் சீக்வன்சியில் நல்ல border work with lining georgette ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான இந்த கலர் தேர்ட்டி எயிட்டில் மட்டும் அவைலபிளாக இருக்குது. கொஞ்சம் குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, அப்புறம் கிடைக்கலன்னா வருத்தப்படக்கூடாது. சேம் அதே இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு பால் பச்சை கலர். ஸோ இது பார்த்தீங்கன்னா நெக்கு நல்ல க்ளோஸ் நெக்கில் நீட்டாக பைப்பிங் ஒர்க்கு பா பாம்பாம் டிசைன் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இதோட price just six double nine மட்டும் தாங்க. அழகான பேட்டர்ன் மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி பேபி பிங்க்கில் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைனுக்கு அருமையான இந்த பேட்டர்ன் மிஸ் பண்ணிட வேண்டாம். லென்த் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் கேட்பீங்க, ஃபுல் லென்த்தில் தான் இருக்குது. ஃபிஃப்டி இன்ச்சஸ் லென்த் வந்துடும், சரிங்களா? ஸோ இதுவும் மல்மல் காட்டன், நல்ல ஒரு பேட்டர்ன் ஒர்க்கு. ஸோ நல்ல ஃப்ளார் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க் தான், தெரியுதுங்களா? இது ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். வித் லைனிங், காட்டன் லைனிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஸ்லீவும் அந்த மாதிரி ஒர்க்கு, யோக் ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க்கு. அது போக இந்த பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா பேக்கும் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் காஸ்ட்டும் ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். தௌசண்ட்க்கு மேலே எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரும் இருக்குது. அண்ட் அடுத்தது பாருங்க. ஸோ இந்த ஆரஞ்சு தாங்க அவ்வளோ மூவிங் இருக்குங்க இப்போதைக்கு. ஸோ யார் அந்த லக்கியோ அவங்க சீக்கிரம் வாங்கிக்கோங்க. ஃபுல் ஒர்க் பேட்டர்ன் ரொம்ப ஹெவியாக கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ஒரு மாதிரி ஆரம் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹெவி ஒர்க்குங்க. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் அவ்வளோ ஹெவியான ஒர்க்கு. இதோட ஷால் நல்ல ஒரு ஆர்கான்சா ஷாலும் லேஸ் ஒர்க் கொடுத்து ரொம்ப ஃப்ளோரல் டிசைனில் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட price cost just thousand fifty மட்டும்தான். ரெண்டாயிரம் மூணாயிரம்னு சொல்லிட்டு இருக்கிற இடத்துல ஒன்றும் வேணாங்க, இது ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா ஆன்லைன் சேனலில் நீங்கள் பார்த்துட்டு கூட வந்து வாங்கிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை டாப்பு தேர்ட்டி எயிட் மெஷர்மெண்ட்டில் நல்ல ஒரு பட்டர்ஃப்ளை எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வெறும் ஃபோர் டபுள் நைனுக்கு இன்றைக்கி உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில். அன்றைக்கி லைவ்ல என்ன ரேட் சொன்னோமோ சேம் அதே தாங்க. ஸோ அதுலேயே உங்களுக்கு ஒரு எல்லோ மல்மல் காட்டன் செம்மையாக இருக்குது பாருங்கள். இது பார்க்கவே நல்ல ஒரு பிரைட் லுக் கொடுக்கும். அழகான pattern just four double nine only thirty eight மெஷர்மெண்ட்டில் அவைலபிளாக இருக்குது.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதில் M L sizes available. So ஒவ்வொரு பேட்டர்ன், இந்த பேட்டர்ன் பாருங்களேன், ஜார்ஜெட் ஃபேப்ரிக் அப்படியே கிட்ட காமிங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஜரி லைன்ஸ்லேயே சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அழகான ஜார்ஜெட் ஃபுல்லி ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கையிலையும் உங்களுக்கு ஹேண்டில் ஒர்க் பண்ணி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இன்டர்லாக் ஸ்டிச்சு. இதோட யோக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரிஜினல் மிரர் ஒர்க் கொடுத்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் சிக்ஸ் டபுள் நைனுக்கு M L thirty eight forty மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. குயிக்காக ஆர்டர் பண்ணிடுங்க. நம்ம எம்ல ஒரு பேட்டர்ன் பார்த்தோம் இல்லையா, சேம் அதே பேட்டர்ன் இப்போ இந்த பிங்க் மட்டும் உங்களுக்கு எம் எல்லில் அவைலபிளாக இருக்குது. தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டி மெஷர்மெண்ட், அதாவது எல் சைஸோட மெஷர்மெண்ட் ஃபார்ட்டி இன்ச்சஸ். ஸோ நான் வியர் பண்ணியிருக்க சைஸ் எல்லாம் எம் தான் வியர் பண்ணுவேன். நிறைய பேர் என் சைஸில் இருந்துட்டு ஃபார்ட்டி ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபோர்லாம் எடுக்கிறீங்க. கொஞ்சம் சைஸ் பார்த்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு அழகான ஆனியன் பிங்க் கலரில் சூப்பராக இருக்குது. மல்மல் காட்டன், நல்ல ஒரு வெயிட்லெஸ் ஃபேப்ரிக் வேணும், ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன் ருபீஸ்க்கு உங்களுக்காக இந்த கலெக்ஷன் தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டியில் அவைலபிள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வாவ், நல்ல ஒரு விசித்ரா சில்கில் அருமையான பேட்டர்ன். எப்படி ஃப்ளார் கொடுத்து ஒர்க் கொடுத்து ரொம்ப நீட்டாக இருக்குது பாருங்க. வித் லைனிங்கோடு வந்திருக்கும். ஸோ இந்த டிசைன் கொடுத்துருப்பாங்க. காஸ்ட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டுமே, அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அழகான பேட்டர்னுங்க. Next one rayon, premium rayon. இந்த பேட்டர்ன் எல்லாம் ஆன்லைன் பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ ரேட் போயிட்டு இருக்கு. பட் நம்மளோட காஸ்ட் வந்து வெறும் ஃபைவ் டபுள் நைனுக்கு கொடுக்குறோம். தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டி சைஸஸ். இதெல்லாம் ரொம்ப
யூனிக்கான ஒரு ஒர்க்கு. ஜஸ்ட் இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து six fifty, sorry five double nine.
Thirty eight ஃபார்ட்டியில் available. அடுத்து இந்த பேட்டர்னுக்கு மட்டும் நம்மக்கிட்ட மார்க்கெட்டே குறையலைங்க, அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன். ஏன்னா இதே பேட்டர்ன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ண பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து வெறும் தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நல்ல ஒரு ஏ லைன் ரா சில்கில் வித் லைனிங்கோட ஏ லைன் பேட்டர்ன். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டியில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதோட ஷால் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காட்டனில் லென்த்தியாக கொடுத்துருப்பாங்க. ஷால் வந்து நல்ல லென்த்தியாக பார்த்தீங்கன்னா வாவ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான இந்த பேட்டர்ன், நல்ல ஒரு சூப்பர் ஃபேப்ரிக்ல அண்ட் வந்து பேண்ட்டும் வித் லைனிங் ஃபார்ட்டி இன்ச்சஸில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ சீக்கிரம் வேணும்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thirty eight forty available, just thousand fifty. Same அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கலர் அவ்வளோ பேர் கேட்ட கலர். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா எம் வந்து ஃபார்ட்டி வரும், எல் ஃபார்ட்டி டூ வரும். ஸோ எக்ஸலில் உள்ளவங்க கூட இதை வாங்கிக்கலாம். அழகான ஒரு கலர், ஃபுல்லாக பீட் ஒர்க். இந்த கலர் காம்பினேஷனுக்காக மட்டுமே அவ்வளோ அழகாக மூவ் ஆகுற கலர். இவ்வளோ நேரம் எம் தனியாக பார்த்தோம், எம்எல் தனியாக பார்த்தோம், இப்போ எம்எல் எக்ஸ்எல் பார்க்குறோம். நான் காமிக்கிற பீசஸ் எல்லாத்துலேயுமே thirty eight forty forty two. So இந்த அழகான பேட்டர்ன் நம்ம ஒரு க்ரீன் வித் பிங்க் பார்த்தோம், இப்போ எல்லோ வித் பிங்க் பார்த்துருக்கோம். ஸோ இந்த பேட்டர்ன் நைன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு அன்னைக்கு நம்ம என்ன ரேட் கொடுத்தோமோ அதே ரேட் தாங்க. ஸோ வித் ஷாலோட பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அதான் நானும் ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். இதில் செம்மையான ஒரு பேட்டர்ன். இதை ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்க. வா, எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க.
சூப்பராக இருக்கா? ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இந்த கலெக்ஷன் கொடுக்குறோம். ஸோ அடுத்தது நம்ம எம்எல்ல பார்த்த பீஸு இது வந்து எம்எல் எக்ஸ்எல்ல இருக்கு. வெறும் ஃபைவ் டபுள் நைனுக்கு அவைலபிளாக இருக்கு. சூப்பரான ப்ரீமியம் ரயான் ஃபேப்ரிக் நல்லா இருக்கா? ஸோ சீக்கிரம் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, பட்டு பட்டுன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. அருமையான பேட்டர்ன் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்தது பாருங்க, வாவ் எவ்வளோ அழகா இருக்கு. சூப்பரான இந்த பேட்டர்னோட ப்ரைஸ் காஸ்ட் வெறும் five double nine only. So இந்த இடம் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பே you neck கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ஒரிஜினல் மிரர் கொடுத்துருப்பாங்க. ரயான் ப்ரீமியம் குவாலிட்டி செம்ம சாஃப்டாக இருக்கும். வெறும் ஃபைவ் டபுள் நைன் மட்டும் எம்எல் எக்ஸ்எல் இருக்கு. ஸோ இந்த பேட்டர்ன் நம்ம ஆல்ரெடி எஸ்எம்ல பார்த்தோம் இல்லையா, அதுலேயே தான். ஆனால் இதோட செஸ்ட் மெஷர்மெண்ட் ஃபார்ட்டி ஒன் வரும், ஃபார்ட்டி ஒன் வரும், ஃபார்ட்டி டூன்னு கன்ஃபார்மாக வராது, ஃபார்ட்டி ஒன் வரும். அழகான இந்த பேட்டர்ன் எயிட் டபுள் நைனுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. நான் தௌசண்ட் ஃபிஃப்டி வரைக்கும் சேல் பண்ணேன். இங்கே பாருங்கள், இந்த யோக்கு எல்லாம் ஒரிஜினல் மிரர் ஒர்க் ஸ்டோனுன்னு சூப்பராக இருக்கும். சேம் அதே தான், இதுலேயும் பேண்ட்டில் லைனிங் வந்துடும். ஸோ அண்ட் ஷால் கொடுத்துருப்பாங்க. வெறும் இதோட price cost just eight double nine offer price. தௌசண்ட்க்கு மேலே எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரும் வாங்கிக்கலாம். ஸோ எம்எல் எக்ஸ்எல்க்கு யூஸ் பண்ணுங்க. எக்ஸ்எல் ஃபார்ட்டி டூ வராது, ஃபார்ட்டி ஒன் தான் வரும். ஸோ கவனமாக பார்த்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான collection yellow colour eight double நைனுக்கு இன்றைக்கி உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு blue colour, royal blue colour, செமையான ஒரு பேட்டர்ன், வெறும் எயிட் டபுள் நைன் மட்டுமே. சூப்பர் டூப்பர் கலெக்ஷன் அருமையாக இருக்குது. கேமராமேன் எங்கெங்கேயோ போகிறாங்கங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் அவைலபிளாக இருக்குது. சூப்பரான நாலு கலரும் இதில் அவைலபிள். சீக்கிரம் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. பட்டு பட்டு பட்டுன்னு டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்க. மறந்து போய் கூட மாற்றி அனுப்பாதீங்க, நாங்கள் பாவங்க. ஸோ இது டூ பீஸ் செட்டு, எம்லேயும் இருக்குது, எல்லையும் இருக்குது, எக்ஸ்எல்லையும் இருக்குது. ஒரு அழகான ice blue full thread work. இது ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம் ஒரு கலரில் ஃபுல் த்ரெட் ஒர்க். இந்த இடம் பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குன்னு. Just six ninety nine, six double நைனுக்கு S M L X L double X double X L இல்லை, எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. ஸோ அடுத்தது பாருங்கள், அழகான விசித்ரா சில்க்லாம் ஒரு ப்ளூ கலர் பார்த்தோம், அதே மாதிரி இது pink colour, M L X L available. செம்மையாக இருக்கும். சிக்ஸ் டபுள் நைனுக்கு செம்ம ஒர்த்தோ ஒர்த்து, வேற level worth. Six double nine six ஃபிஃப்டிங்க, வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி தான். ஸோ அடுத்தது இது மல்மல் காட்டன் ஒரிஜினல் மிரர் ஒர்க்லாம் நல்ல ஃப்ளார் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு சிக்ஸ் டபுள் நைனுக்கு எம்எல் எக்ஸ்எல் மூணு sizes available. Super duper smooth and fabric வேற லெவலில் இருக்கும். ஸோ இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஜரி லைன்ஸ்லேயே டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஜார்ஜெட் ஃபேப்ரிக் மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில்கி ஃபேப்ரிக்கில் ஜரி லைன்ஸ் தெரியுதுங்களா? ரொம்ப ரிச்சாக இருக்கும், ரொம்ப ராயல் அண்ட் ரிச்சாக இருக்கும். சூப்பராக இருக்குது. வெறும் செவன் டபுள் நைன் மட்டுமே. வெறும் செவன் டபுள் நைனுக்கு அழகான பேட்டர்ன் எம்எல் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன் ஃபுல் சிக்கன் கறி ஒர்க்கு சீக்வன்சியில் ரொம்ப அருமையாக இருக்கும். Just six double nine. இந்த கலர் அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங், ஏன்னா கிடைக்காத கலர், ரேர் கலர். சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பேட்டர்ன் நம்ம ஒரு ஆரஞ்சு பார்த்தோம் இல்லையா, தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு. அதுலேயே இந்த க்ரீன் எம்எல் எக்ஸ்எல் மூணு சைஸஸும் அவைலபிள். எவ்வளோ அழகான ஒர்க் பாருங்க. ஸோ அது போக ஷால்லேயும் உங்களுக்கு பார்டரில் ஒர்க்கு, டிஜிட்டல் பிரிண்ட்டு, செம்மையாக ஸ்லீவில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வெறும் தௌசண்ட் ஃபிஃப்டி வித் லைனிங்கோட சூப்பரான சில்கி ஃபேப்ரிக்கில் உங்களுக்காகவே நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது இது நம்ம ரெண்டு கலரில் எம்எல் மட்டும் பார்த்தோம். இந்த கலரில் உங்களுக்காகவே எம்எல் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. எம்ஏ இதில் ஃபார்ட்டி வரும், எல் ஃபார்ட்டி டூ வரும், எக்ஸ்எல் வந்து ஃபார்ட்டி ஃபோர் வரும். சைஸ் பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ரா சில்க்கு. சீக்கிரம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பட்டு பட்டு பட்டுன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. ஸோ அடுத்தது பாருங்கள், six double nine two piece set. நம்ம ஒரு ஐஸ் ப்ளூ பார்த்தோம் இல்லையா, அதுலேயே white colour. So white colour நிறைய பேர் வாண்டட் கேட்குறீங்க, சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. Just six double nine premium rayon fabric, அழகான ஒர்க் பேட்டர்ன். குயிக்காக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பட்டுன்னு நம்மளுடைய புக்கிங் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா மல்மல் காட்டன். நம்ம இப்போ கூட ஒரு கலர் காமிச்சிருந்தோம். எம்எல் எக்ஸ்எல் மூணு சைஸஸ் அவைலபிள். அழகான ஒர்க்கு, ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க்கு தான் இது. செம்ம சாஃப்டாக இருக்கும். மல் காட்டனில் வித் லைனிங்கோட கொடுத்துருக்கோம். Just six double nine rupees. அன்னைக்கு லைவ்ல என்ன ரேட் கொடுத்தோமோ அதே ரேட் தாங்க இப்பவும் கொடுக்குறேன். ஸோ அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபைனலி இந்த ரெண்டு கலர் ஷார்ட் அம்பர்லா பட்டர்ஃப்ளை வெறும் ஃபோர் டுவெண்ட்டிக்கு தான் அன்னைக்கு கொடுத்தேன். அதே ஃபோர் டுவெண்ட்டி கொடுக்குறேன். Thirty eight forty forty two மூணு சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. குயிக்காகவே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அருமையோ அருமை, வாவ், சூப்பரான yellow colour.
Four twenty on.
Thirty eight forty forty two M thirty eight L forty X L forty two மூணு சைஸஸ் அவைலபிள். டபுள் எக்ஸ்எல் இல்லையான்னு கேட்கக்கூடாது. டபுள் எக்ஸ்எல் யார் பார்த்தாலும் double X L double X L double எக்ஸ்எல்ன்றப்போ நான் என்ன தான் பண்ண முடியும், நானும் பாவம் தானே. ஸோ நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.